Hi viewers, welcome to Tamil three sixty T V. இளநரை பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு இயற்கையான வழி என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இருக்க இளம் தலைமுறை அவதிக்கு உள்ளாகிற பிரச்சனைகளில் இளநரையும் ஒன்று. இந்த பிரச்சனைக்காக மார்க்கெட்டில் கிடைக்கிற பொருளை ட்ரை பண்ணி பார்த்து நரை ஜாஸ்தி தான் ஆகுதே தவிர குறைய மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு தான் இருக்கோம். அதனால இயற்கையான பொருட்களை வச்சு நம்மளுக்கு தேவையானதை நாமளே ரெடி பண்ணிக்க முடியும். எக்கனாமிக்கலாகவும் இருக்கும், நிரந்தர தீர்வாகவும் இருக்கும், எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல். அதே மாதிரி இந்த இளநரை பிரச்சனையையும் ஒரு சில இயற்கையான பொருளை வச்சே சரி பண்ணிட முடியும். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேப்பங்கொழுந்து அரை கப் எடுத்து வச்சுருக்கேன், கருவேப்பிலை அரை கப் எடுத்து வச்சுருக்கேன், காஞ்ச நெல்லிக்காய் பத்து கிராம் எடுத்திருக்கேன், கடுக்காய் ரெண்டு எடுத்திருக்கேன், அவுரி பொடி ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், ஆளி விதை ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் எண்ணெய் நூறு எம்எல் எடுத்திருக்கேன், ஆலிவ் ஆயில் ஐம்பது எம்எல் எடுத்திருக்கேன், ஆல்மண்ட் ஆயிலும் ஐம்பது எம்எல் எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ ஒவ்வொரு பொருளை பற்றியும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். வேப்பிலை வேப்பிலை இயற்கையான கிருமி நாசினி. இன்னும் பல கிராமங்களில் பாட்டிகளுக்கு கூட நரமுடி இல்லாமல் இருக்குது. அதுக்கு காரணம் வேப்பெண்ணெய் தான். தலைமுடி சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்குமே நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வச்சிடலாம். அடுத்து காஞ்ச நெல்லிக்காய். நெல்லிக்காயில் இருக்க விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் தலைமுடியை ஆரோக்கியமாகவும் அடர்த்தியாகவும் வளர வைக்கும். இதில் இருக்க இரும்பு சத்து தலைமுடியோட வேரை வலுவாக்கி வேரில் இருந்தே தலைமுடியை கருப்பாக வளர வைக்கும். அடுத்து கருவேப்பிலை. இதில் இருக்க பீட்டா கரோட்டின் முடி உதிர்றதை கண்ட்ரோல் செய்யும். அதுக்கப்புறம் முடி வளர்ச்சியை வேர்ல இருந்து தூண்டும். கருவேப்பிலையில் இருக்க அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட் ஸ்கேல்புக்கு தேவையான ஈரப்பதத்தை தக்க வைக்கும். டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணும். அதோட பொடுகு வரதையும் தடுத்துரும். தலைமுடிக்கு இயற்கையான டானிக்கும் இந்த கருவேப்பிலை தான். அடுத்து கடுக்காய். கடுக்காயில் இருக்க இயற்கையான ஊட்டச்சத்து தான் தலைமுடிக்கு கருமையான நிறத்தை கொடுக்குது. அது என்னென்ன சத்துக்கள்னா டேனின், ரெசின், செபுலிக் அமிலம், ஆந்த்ரோகுயினான்கள் இதெல்லாம் தான். இந்த கடுக்காய் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். கடுக்காயாகவும் வாங்கிக்கலாம், கடுக்காய் பவுடராகவும் வாங்கிக்கலாம். இந்த கடுக்காயை காய வச்சு நான் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து அவுரி பொடி நேச்சுரலான டார்க் ப்ளூ கலர் கொடுக்கும். எந்த பக்க விளைவும் இல்லாதது. எந்த வயசில் நரமுடி வந்தாலும் அவுரி பொடியை தைரியமாக யூஸ் பண்ணலாம். அடுத்து ஆளி விதை. இதில் விட்டமின் ஈயும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் அதிகமாக இருக்கனால முடி டேமேஜ் ஆகிறத தடுக்கும். இதில் இருக்க விட்டமின் இ நரமுடியையும் இளநரையும் தடுத்து தலைமுடி அடர்த்தியாக வளர வைக்கும். அடுத்து ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயிலை நம்ம உடம்புக்கு மட்டும் இல்லாமல் தலைமுடிக்கும் யூஸ் பண்ணலாம். தலைமுடியோட வளர்ச்சியை அதிகமாக்கும். ஈஸியாக முடியில ஸ்ப்ரெட் ஆகி ஸ்கேல்ப் உறிஞ்சுக்கும்.
அடுத்து ஆல்மண்ட் ஆயில். இதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் தலைமுடியை பாதிப்பில் இருந்து பாதுகாக்கும். பாதாம் ஆயிலில் இருக்க மெக்னீசியம், கொழுப்பு அமிலம், vitamin A, vitamin D, vitamin E இதெல்லாமே தலைமுடியோட வேர்க்கு ஊட்டம் கொடுத்து முடிக்கு புத்துயிர் கொடுக்குது. அதனால தான் பாதாம் எண்ணெய் சருமத்துக்கும் தலைமுடிக்கும் யூஸ் பண்ணுறதுல முக்கிய பங்கு வகிக்குது. அடுத்து தேங்காய் எண்ணெய் தலைமுடியை ட்ரை ஆகாமல் பார்த்துக்கும், முடி கொட்டுறதையும் நுனியில் உடையிறதையும் தடுக்கும், முடியில் அடிக்கடி அதிகமாக சிக்கு விழாமல் பார்த்துக்கும். இப்போ ஆயிலை தவிர மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் அரைச்சிக்கணும். கருவேப்பிலையை மிக்சி ஜாரில் போடுறேன். அடுத்து வேப்பங்கொழுந்து, அடுத்து காஞ்ச நெல்லிக்காய், அடுத்து ஆளி விதை. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் ட்ரையாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ட்ரையாக அரைச்சாச்சு. அடுத்து இது கூட எடுத்து வச்சிருக்க அவுரி பவுடரையும் போடுறேன். அடுத்து எடுத்து வச்சிருக்க கடுக்காய் பவுடரையும் போடுறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இந்த பேஸ்ட்டை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கணும். தண்ணி நிறையா ஊற்றிட்டிங்கன்னா இந்த மாதிரி உருண்டை சேராது. இப்போ எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. இந்த உருண்டை வந்து வெயிலில் ஒரு ரெண்டு நாளைக்கு காயணும். இந்த உருண்டையை எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா உடையாத அளவுக்கு காயணும். இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இந்த பால்ஸ் எல்லாம் நல்லா காஞ்சிருச்சு வெயிலில். போதும் இந்த அளவுக்கு காஞ்சாலே. அடுத்து இப்போ ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கணும். எடுத்து வச்சிருக்க தேங்காய் எண்ணெயை கண்ணாடி பாட்டிலில் ஊற்றுறேன். அடுத்து எடுத்து வச்சிருக்க ஆலிவ் ஆயிலையும் கண்ணாடி பாட்டிலில் ஊற்றுறேன். அடுத்து ஆல்மண்ட் ஆயிலையும் கண்ணாடி பாட்டிலில் ஊற்றுறேன். இப்போ ஆயிலுக்குள்ளே இந்த பால்ஸ் எல்லாம் போடுறேன். பாருங்கள், இப்போ பால்ஸ் எல்லாம் ஆயிலை உரிய உரிய ஒவ்வொரு பால்ஸாக கீழே போயிட்டுருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆயிலை கண்ணாடி பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ணணும். அப்போ தான் ஆயில் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பிளாஸ்டிக் பாட்டிலில் ஸ்டோர் பண்ண வேணாம். இந்த ஆயிலுக்கு எக்ஸ்பைரின்னு ஒன்று கிடையவே கிடையாது. எப்போ வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கோ அது வரைக்கும் தேய்ச்சிக்கலாம். சிக்கு வாசம் அடிச்சிருச்சுன்னா மறுபடியும் யூஸ் பண்ணாதீங்க. மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஆயில் ரெடி. இந்த ஆயிலை தலைமுடிக்கு யூஸ் பண்ணலாம். டெய்லியும் தலைமுடியோட வேரில் படுற மாதிரி அப்ளை பண்ணணும். அதோட அஞ்சு நிமிஷம் நல்லா மசாஜும் பண்ணணும். இந்த ஆயிலை ரெண்டு நாள் கழித்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த ஆயில் யூஸ் பண்ண ஆரம்பித்து பத்து நாள்லேயே மாற்றத்தை பார்க்கலாம். ஒரு மாதத்துக்குள்ளே தலைமுடி கொட்டுறது கண்ட்ரோல் ஆகி முடி கருப்பாக வளர ஆரம்பிக்கும். இந்த ஆயிலை ஒருத்தர் தேய்ச்சா ஒரு மாதத்துக்கு வரும். இந்த ஆயில் யூஸ் பண்ணி பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு குறைஞ்சது மூணுலேருந்து ஆறு மாதம் ஆகும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் யூஸ் பண்ணிவிட்டு ரிசல்ட் கிடைக்கலன்னு கமெண்ட்டில் சொல்லாதீங்க.
நீங்களும் உங்களோட இளநரை பிரச்சனைக்கு இந்த ஆயில் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil three sixty டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.